திரும்ப அதிமுகவோட கூட்டணி வச்சால் படு பாதாளத்தை அந்த கூட்டணி சந்திக்கும். அதிமுக தொண்டனுக்கும் bjp தொண்டனுக்குமே ஒற்றுமை இல்லை. நீங்க அதிமுக கூட்டணி வைக்கிற எப்ப கட்சி வளரும்? பத்தாயிரம் கோடி போன நிதியாண்டில் திருப்பி அனுப்பியிருக்கு திமுக அரசாங்கம். திராவிட கட்சிகள் எப்படி இந்த மாநிலத்தை பின்னோக்கி அழைச்சி சென்றிருக்குது? கல்வியில பின்தங்கி இருக்கிறோம், மருத்துவத்தில் பின்தங்கி இருக்கிறோம். கண்ணகி நகர்ல டாக்டரே இல்லை. சீமான் ஒரு தீய சக்தி, சீமான் இளைஞர்களை தவறாக வழி நடத்துறார். இன்னைக்கு கிராமந்தோறும் தாமரையும் bjp கொடியும் மோடி அவர்களும் அமித்ஷாவும் போய் சேர்ந்திருக்காங்கன்னா எப்படி சேர்ந்தாங்க? பார்லிமெண்ட் தேர்தலில் தனியா நின்னதுனால தான் போய் சேர்ந்தோம். மதமாத்திர ஏஜென்ட் சார், அதுக்காக தான் ஒரு கட்சி நடத்துறாரு. கிறிஸ்துவனுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் ஆளு பிடிச்சி கொடுக்குற வேலையை தான் திருமாவளவன் செஞ்சிட்டு இருக்காரு. வேங்க வயலில் நடந்த பிரச்சனைக்கும் மதம் மாறுறதையும் சம்பந்தம் இருக்கா? திமுக கூட்டணி விட்டு வெளியேறுவோம்னு சொல்லியிருந்தா நீ ஆம்பளை, நீ லட்சியவாதி, நீ போர் வீரன், நீ அந்த இன மக்களுக்கான காவலன். நீ மதமாத்துவன்னு சொன்னா நீ மதமாத்துற ஏஜென்ட், நீ கிறிஸ்துவ ஏஜென்ட், இஸ்லாமிய அடிப்படைவாத ஏஜென்ட், நீ இப்படிதான் பேசுவ. அந்த ஜட்ஜ்மெண்ட்ல வந்து எல்லாருக்கும் சமம்னு சொல்லிடுச்சு அப்படின்னு ஒரு மதன் கௌரின்னு ஒரு பைத்தியம் லூசு பைய பேசியிருக்காரு. வக்பாரியத்துக்கு எதுவுமே சொந்தம் இல்லை. இவனு தான் வக்பாரியம் இந்தியா பாராளுமன்ற கட்டத்தை வக்பாரியத்தை சொந்தம்னு. நீங்க பேசாம கொஞ்சம் அமைதியா இருந்தீங்கன்னா பெரம்பலூர்ல உங்க நிலத்தை வக்பாரிய சொத்துன்னுவானுங்க, நீங்களும் வக்பாரிய சொத்துன்னுவானுங்க.
என்னையே சதத்திருவாங்க.
நவாஸ்கனி போய் அங்க பிரியாணி சாப்பிட்ட தப்புன்னு சொல்றதுக்கு உனக்கு யோக்கியதை இருக்கா? ஏதோ ஒரு மலையில உட்காந்து சாப்பிட்டாரான், அப்புறம் அப்புறம் போட்டோ போட்டான், அவன் தான் நல்லா போட்டோ போட்டான், அதெல்லாம் உனக்கு தெரியாதா?
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் மூத்த நடிகரும் மோடியின் மீது அதீத பற்றும் அன்பும் கொண்டவருமான திரு ரவி அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் வணக்கம் சார்.
தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை சொல்கிறார், தமிழகத்தில் பாஜக வந்து நல்லா வளர்ந்துகிட்டு இருக்கு, தீ திராவிட கட்சிகளோட கூட்டணி வச்சாதான் ரெண்டு சதவீத வாக்குக்கு மேலே உயராது, அதனால நாங்கள் வந்து இப்போ வளர்ந்துட்டு தான் இருக்கோம் அப்படின்றாரு. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஏற்கனவே சொன்னதான் ஜி, திரும்ப அதிமுகவோட கூட்டணி வச்சால் படு பாதாளத்தை அந்த கூட்டணி சந்திக்கும். அதில் எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. இப்போ தலைவர்களும் தலைவர்களும் சண்டை போட்டால் தலைவர்கள் தலைவரோட சரியாக போயிடும். ரெண்டு வருஷத்தில் வந்து அடிமட்டத்தில் தொண்டர் அளவில் இந்த கான்ஃப்ளிக்ட் உருவாயிடுச்சு. அதிமுக தொண்டனுக்கும் bjp தொண்டனுக்குமே ஒற்றுமை இல்லை. ரெண்டு பேருமே எலியும் பூனையுமா தான் கிரவுண்டில் நிற்கிறான். இன்னைக்கு நீ வந்து கூட்டணி வச்சா கூட அதிமுக தொண்டன் bjp க்கு ஓட்டு போட மாட்டான், bjp க்கு வேலை செய்ய மாட்டான். bjp தொண்டன் அதிமுக ஓட்டு போட மாட்டான், அதிமுக களத்தில் வேலை செய்ய மாட்டான். அப்புறம் எப்படி இந்த கூட்டணி ஜெயிக்கும்? சரி, நீங்கள் அதிமுக கூட்டணி வைக்கிற, எப்போ கட்சி வளரும்? எப்போ கட்சி வளரும்? நம்ம தனிச்சு நிற்கிறோம். ரெண்டு திராவிட கட்சிகளுக்கு மாற்று நம்ம தான். நம்ம தேசிய கட்சி, நாட்டையே நாங்கள் ஆண்டுகிட்டு இருக்கிற கட்சி. கிட்டத்தட்ட வந்து ஐந்து ஆறு மாநிலங்களை தவிர மற்ற அனைத்து மாநிலங்களும் bjp நேரடியாகவோ என்டிஏ என்ற கூட்டணி ஆட்சியவோ நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு கட்சி. அந்த கட்சி தமிழ்நாட்டுக்கு வந்தால் உங்களுக்கு நல்ல நன்மைகள் கிடைக்கும். அதாவது டபுள் இன்ஜின் சர்க்கார் ஒன்று உருவாகும். அதனுடைய பலன் நீங்கள் வந்து குஜராத்தில் பார்க்குறீங்க, அதனுடைய பலனை நீங்கள் வந்து மத்திய பிரதேசத்தில் பார்க்குறீங்க, ராஜஸ்தானில் பார்க்குறீங்க, ஹரியானாவில் பார்க்குறீங்க, இன்றைக்கி டெல்லியில் பார்க்க போகிறீங்க. அதே போல் ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு வேணும்னா எங்களுக்கு வாக்களிங்க, மத்தியில் ஆள்றது நாங்கள் தான், அதனால் திட்டங்களை விரைவாக கொண்டு வர முடியும், திட்டங்களை உரிமையோடு போய் கேட்க முடியும். இங்கே இருக்கிற திராவிட கட்சிகள் உரிமையோட கேட்கவும் கேட்காது, கொடுக்கறத பற்றி தெரியவும் தெரியாது. பத்தாயிரம் கோடி போன நிதியாண்டில் திருப்பி அனுப்பியிருக்கு திமுக அரசாங்கம். இந்த திட்டத்தை செய்யுங்கன்னு சொல்லி அனுப்பின பணத்தில் பத்தாயிரம் கோடியை செலவு பண்ணாமல் திருப்பி அனுப்பியிருக்கு. இதெல்லாம் நடக்காது. ஏன்னா அந்த bjp யே இங்கே கரண்ட்ல இருந்தால் மத்தியிலும் bjp இருந்ததுன்னா ஏன் அந்த பணத்தை செலவு பண்ணலைன்னு கேள்வி கேட்பாங்க. கேள்வி கேட்டால் கட்சி ரீதியாகவும் பயப்படுவான், அரசியல் ரீதியாகவும் பயப்படுவான். கரெக்டுங்களா? இல்லாட்டி முதலமைச்சரை மாற்றிட்டு போயிட்டே இருப்பாங்கல்ல. அந்த பயம் இருக்குல்ல இங்கே bjp முதல்வராக வந்து உட்கார்றவனுக்கு. அப்போ இரண்டு சர்க்காரும் ஒரே சர்க்காராக அமையும் பொழுது அதனுடைய நன்மைகள் அதிகம் அப்படிங்கிறத நம்ம எப்போ போய் எடுத்து பேச போகிறோம் மக்கள்கிட்ட? திராவிட கட்சிகள் எப்படி இந்த மாநிலத்தை பின்னோக்கி அழைச்சி சென்றிருக்குது, இந்த மாநிலத்தை எப்படி புதைக்குழியில் போட்டு புதைச்சிருக்குது, இங்கே உள்ள கனிம வளங்கள் எப்படி சுரண்டப்படுகிறது, இங்கே உள்ள மக்களுக்கு எந்த அடிப்படை வசதியும் இல்லாமல் எப்படி இருக்கிறது, கல்வியில் பின்தங்கி இருக்கிறோம், மருத்துவத்தில் பின்தங்கி இருக்கிறோம். இன்னைக்கு வந்து கண்ணகி நகரில் டாக்டரே இல்லை, நர்ஸு வந்து பிரசவம் பெண்ணை அணுகியிருக்காங்க, அவங்களால முடியல, பிரசவம் பார்க்க முடியல. அப்போ கோஸ் ஹாஸ்பிட்டலுக்கு எழுதி தராங்க. போகிற வழியில குழந்தை வயிற்றுலே செத்து போச்சு. இதே போன்ற அவல நிலைகள் தானே திராவிட மாடல் ஆட்சியின் சாட்சியாக இருக்குது. அப்போ தேசிய மாடல் வந்தால் தான், bjp போன்ற ஒரு அரசியல் கட்சி இங்கே வந்தால் தான் இது போன்ற நிலைகள் சீரமைக்கப்படும் அப்படிங்கிற மக்கள் மன்றத்தில் போய் எடுத்து சொல்லி, நம்ம தான் இந்த திராவிட கட்சிகள் கொள்ளை கூட்ட கும்பலுக்கு மாற்று bjp பாரதிய ஜனதா கட்சி தான். நீங்கள் சீமானை மாற்றா நினைக்காதீங்க, சீமான் மாற்று இல்லை, சீமான் ஒரு தீய சக்தி, சீமான் இளைஞர்களை தவறாக வழி நடத்துகிறார், அவரை தீவிரவாதிகளுக்கு ஆதரவானவர் அப்படி என்பதை போர்ட்ரேட் பண்ணி ஒரு கள அரசியலை உருவாக்கி, களத்தில் வந்து ஒரு போலரைசேஷன் உருவாக்கி, ஒரு தேசிய சிந்தனையை வளர்த்து ஒரு கட்சியாக, ஒரு அமைப்பாக, ஒரு தன்னந்தனியாக ஒரு அமைப்பை கட்சி வளரணும்னா கூட்டணி இல்லாமல் இந்த தேர்தலை சந்தித்தால் மட்டுமே. இன்னும் மூணு தேர்தலை தோப்புமா சார்? எண்பதுலேருந்து தோத்துக்கிட்டு இருக்கோம். எண்பதுலேருந்து நான் ஆட்சிக்கு வரல. ஒரு தடவை அண்ணன் வேலாயுதம் அண்ணன் வெற்றி பெற்றாங்க. திமுக கூட்டணியில் ஒரு நாலு எம்எல்ஏ வந்தாங்க. இப்போ அதிமுக கூட்டணியில் ஒரு நாலு எம்எல்ஏ வந்திருக்காங்க. அதிமுக கூட்டணி ஸ்ட்ராங்காக இருந்திருக்குன்னு சொன்னாக்கா இருபது சீட்டில் பத்து சீட்டு ஜெயிச்சிருக்கணும்ல, நாலு தானே ஜெயித்தோம். அது தனிப்பட்ட செல்வாக்குள்ள வேட்பாளர்கள் மூணு பேர் ஜெயிச்சிருக்காங்க. நயினார் நாயகன் தனிப்பட்ட செல்வாக்கு, சரஸ்வதி அம்மாவுக்கு தனிப்பட்ட செல்வாக்கு, வானதி சீனிவாசனுக்கு தனிப்பட்ட செல்வாக்கு, காந்தி ஐயாவுக்கு தனிப்பட்ட செல்வாக்கு அந்தந்த பகுதியில் இருந்ததுனால ஜெயிச்சாங்க, கூட்டணியால் ஜெயிக்கல. அதானே உண்மை. அதில் கொஞ்சம் கூட்டணியோட பலம் சேர்றப்ப அவங்க வெற்றி எளிமையாச்சு, அவ்வளவுதான். அப்படிதானே ஒத்துக்கணும். கட்சி எப்போ சார் வளரும்? கட்சியை வளர்க்கணுமா நீ எம்எல்ஏ ஆகணுமா? இன்னைக்கு நீ எம்எல்ஏ அஞ்சு வருஷம் இருந்துட்டு பென்ஷன் வாங்கிட்டு வீட்டில் போய் படுத்துருவ, அதுக்கு தான் கட்சியில் இருக்கியா? கட்சி வளரணும், கட்சி ஸ்ட்ராங் ஆகணும், கட்சி ஆட்சிக்கு வரணும். அப்படின்னா தனிச்சு நின்னாதான் நம்மளை கொண்டு போய் மக்கள்கிட்ட போய் சேர்க்க முடியும். இன்னைக்கு கிராமந்தோறும் தாமரையும் bjp கொடியும் மோடி அவர்களும் அமித்ஷாவும் போய் சேர்ந்துருக்காங்கன்னா எப்படி சேர்ந்தாங்க? பார்லிமெண்ட் தேர்தலில் தனியாக நின்னதுனால தான் போய் சேர்ந்தோம்.
கிராமந்தோறும் bjp கொடி பறந்துச்சா இல்லையா? தாமரை சின்னம் கிராமந்தோறும் போய் சேர்ந்துச்சா இல்லையா? நீ வந்து அவன் அஞ்சு தொகுதி கொடுப்பான் பார்லிமெண்ட்டில், இருபது தொகுதி கொடுப்பான் சட்டசபையில். அந்த இருபது தொகுதியோட முடங்கி போயிடணும்னு முடியும். அந்த இருபது தொகுதியோட முடங்கியாச்சு, முடிஞ்சிருச்சு, நம்ம பிரச்சனை முடிஞ்சு, நம்ம எம்எல்ஏ ஆகிட்டோம். இதுக்காக கட்சி நடத்த முடியும்? இது ஒரு தேசிய கட்சி சார். தேசிய கட்சி இங்கே ஆட்சிக்கு வரணும். மற்ற மாநிலம் ஃபுல்லாக ஆட்சிக்கு வந்தாச்சு. கேரளாவில் கணக்கு ஓப்பன் பண்ணியாச்சு, தெலுங்கானாவில் ரெண்டாவது இடத்துக்கு வந்தாச்சு, ஆந்திராவில் கூட்டணி மந்திரி சபைக்குள்ள அமைச்சாச்சு, அடுத்த கர்நாடகா தேர்தலில் கர்நாடகாவை பிடிச்சிருவோம். தமிழ்நாட்டுக்கு எப்போ தனிச்சு நின்று என்டிஏவா இருபத்தி ஆறில் ஆட்சியை பிடிக்கணும். அதற்கு அனைவரும் அண்ணாமலை பின்னாடி அணிவகுக்கணும். கூட்டணி என்ற வார்த்தை பேசுபவர்கள் bjp க்கு துரோகிகள் நான் சொல்கிறேன் சார்.
திருமாவளவன் அந்த ஒரே இதில் போயிட்டுருக்கோம். இப்போ மக்களோட பிரச்சனையை நம்ம பார்க்கும்போது வேங்க வயலில் நடந்த சம்பவத்துக்கு நீதி கிடைக்கல அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய மக்கள் மதம் மாறுவதை தவிர வேற வழி இல்லை அப்படின்றார் திருமாவளவன். இது எப்படி பாருங்க?
அவன் மதம் மாற்ற ஏஜென்ட் தானே திருமாவளவன், மதம் மாற்ற ஏஜென்ட் சார். அதுக்காக தான் அவர் கட்சி நடத்துகிறார். ஒரு காலகட்டத்தில் அவர் வந்து சமுதாய இயக்கமாக விடுதலை சிறுத்தைகளை நடத்திட்டு வந்த காலகட்டத்தில் இந்த இன மக்களுக்காக, பட்டியலின மக்களுக்காக மிகப்பெரிய போராட்டங்களை முன்னெடுத்து அந்த மக்களுடைய எழுச்சி நாயகனாக, நம்பிக்கை நட்சத்திரமாக வலம் வந்ததெல்லாம் வாஸ்தவம் தான். அது வேற வாய், இது நாரவாய். கிறிஸ்துவனுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் ஆளு பிடிச்சி கொடுக்குற வேலையை தான் திருமாவளவன் செஞ்சிட்டு இருக்காரு. வேங்க வயலில் நடந்த பிரச்சனைக்கும் மதம் மாறுறதையும் சம்மந்தம் இருக்கா? வேங்க வயலில் நடந்தது அந்த ஊர் சேர்மனுக்கும் பட்டியலின மக்களுக்கும் ஏற்பட்ட கான்ஃப்ளிக்ட்டு. அந்த கான்ஃப்ளிக்டில் அந்த ஊரில் மலத்தை கலந்தாங்க.
மதத்துக்கும் மதத்துக்கும் சம்மந்தம் இல்லைன்றீங்க.
என்ன சம்மந்தம் இருக்குது? மலம் கலந்தவன் தீவிரவாதி, மதம் மாறினா சரியா போயிடுமா? மதம் மதம் மாறினதுனால இந்த பிரச்சனை வேங்க வயல் பிரச்சனை முடிஞ்சு போயிடுன்னு எப்படி திருமாவளவன் நம்புறாரு? திருமாவளவன்லாம் அடி முட்டாள் சார். த தன் இன மக்களை அடகு வைத்து, தன் இன மக்களை முட்டாளாக்கி, தன் இன மக்களை திமுகவின் கொத்தடிமையாக்கி, தன் இன மக்களை கிறிஸ்துவத்துக்கும் இஸ்லாத்துக்கும் அடிமையாக்கிவிட்டு மதமாற்றுவதற்கான வேலையை ஏஜெண்டாக இருந்து செய்து கொண்டிருக்கிறார் திருமாவளவன். அவருடைய பேச்சிலிருந்து இதுதான் புரியுது. இந்த பிரச்சனைக்கும் ஒரு ஹிந்துக்களுக்கும் பெரும், அதாவது ஜாதி இந்துக்களுக்கும் பட்டியலின இந்துக்களுக்கும் ஏற்பட்ட கான்ஃப்ளிக்ட், சண்டை சச்சரவு, கோயிலுக்குள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டான், தீ மிதிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டான், அதனால் ஏற்பட்ட பிரச்சனை, அதனால் மதம் மாறுறேன்னு சொல்கிறதுல ஒரு நியாயம் இருக்குது. ஒரு பெரும்பான்மை சமூகம், ஒரு சிறுபான்மை சமூகம், இந்த ரெண்டு சமூகத்துக்குள்ளே ஏதோ கான்ஃப்ளிக்ட்டு, அந்த கான்ஃப்ளிக்டில் இந்த தீவிரவாத செயல் நடந்திருக்குது, இதற்கான நியாயம் வேணும்னு போராடு, கூட்டணி விட்டு வெளியே வாயா. அங்கே உள்ள வேங்க வயல் பிரச்சனையில் பட்டி பாதிக்கப்பட்ட பட்டியலின மக்களுக்கு நீதி கிடைக்கல, நியாயம் கிடைக்கலன்னு நீ ஃபீல் பண்ணுற, அதற்கு காரணம் இந்த அரசாங்கம், அதற்கு காரணம் அரசாங்கத்தின் கையில் உள்ள காவல்துறை அப்படின்னு நீ நம்புறன்னா அதுக்கு மதமாற்றம் வந்து தீர்வு இல்லை. நீ கூட்டணி வெளியே வர்றதுதான் தீர்வு. நீ ஆம்பளையாக இருந்தால் என்ன பேசியிருக்கணும்? வேங்க வயலில் எங்களுக்கு நியாயம் கிடைக்கவில்லை திமுக கூட்டணி விட்டு வெளியேறுவோன்னு சொல்லியிருந்தா நீ ஆம்பளை, நீ லட்சியவாதி, நீ போர் வீரன், நீ அந்த இன மக்களுக்கான காவலன். நீ மதமாத்துவன்னு சொன்னா நீ மதமாத்துற ஏஜென்ட்டு, நீ கிறிஸ்துவ ஏஜென்ட்டு, இஸ்லாமிய அடிப்படைவாத ஏஜென்ட்டு, நீ இப்படி தான் பேசுவ.
திருமாவளவன் இப்படி தான் சார் பேசுவார். ஏன்னா அவர் ஏஜென்ட் ஆகிட்டார். நிறைய கிறிஸ்துவ மிஷினரிகள்கிட்ட இருந்தும் இஸ்லாமிய அடிப்படை வாங்கிட்டு இருந்தும் பணம் வாங்கிக்கிட்டு பணத்தில் கொளிச்சுக்கிட்டு இருக்கார் திருமாவளவன். அதனால அவர் இப்படி பேசுகிறார்.
நம்ம இந்தியாவையே உலுக்கிய தமிழகத்தில் நடந்த ஒரு சம்பவம் தான் திருப்பரங்குன்றம் மலை சம்பவம். அதில் பார்க்கும்போது சேகர் பாபு வந்து என்ன சொல்கிறாருன்னா, அங்கே நடந்தது அந்த போராட்டம் ஆர்ப்பாட்டம்லாம் நடத்தினது இந்து அமைப்புகள்னு சொல்லாதீங்க, அது வந்து பாஜகவினர் தான் அதை நடத்தியிருக்கிறாங்க. அங்கே வந்து இந்துக்களும் இஸ்லாமியர்களும் உறவினர்களை போல வந்து இருக்கிறாங்க. அங்கே இவங்க வந்து இந்த மாதிரியான ப திமுகவிற்கு அபாயத்தை ஏற்படுத்துவதற்கு தான் இந்த மாதிரியான செயல்பாடுகள்லாம் பண்ணிட்டு வராங்கன்றாங்க. நீங்கள் இதை எப்படி பாருங்க?
சார், முதல்ல அந்த பிரச்சனை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்னுல என்னமோ கேஸு போச்சு, இருபத்தொன்னில் கேஸ் நடந்துச்சு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் கேஸ் நடந்துச்சு. அப்புறம் விஜயநகர சாம்ராஜ்யம், மாலிக் கபூர் வந்தான், த மதுரையை கொளுத்துனான், அழிச்சான், மதுரையில் உள்ள எத்தனை கோயிலையும் பூட்டி போட்டான், மதுரையில் உள்ள கோயில் உள்ள நகைகளெல்லாம் கொள்ளையடிச்சான், எல்லா வேலையும் செஞ்சு அந்த மாலிக் கபூருடைய கடைசி வாரிசு தான் இந்த சிக்கந்தர். சிக்கந்தர் கொல்லப்பட்டதாக சொல்லப்படக்கூடிய இடம் திருப்பரங்குன்றம் மலைக்கும் கீழே. அவனுக்கு சமாதி இருக்கிறதாக இந்த தமிழக அரசாங்கத்தின் சுற்றுலாத்துறை மூலமாக வெளியிடப்பட்ட பேம்லெட்டில் இருக்கிறது. கோரிப்பாளையம்ங்கிற இடத்துல அவனுக்கு சமாதி இருக்கிறதா கவர்மெண்ட் ரெக்கார்ட் சொல்லுது. தமிழக சுற்றுலாத்துறையில் இருக்கிறப்ப கோரிப்பாளையத்தில் இதை போல் சிக்கந்தருக்கு வந்து ச இன்னொரு நாலஞ்சு பேரை போட்டு இவங்களுடைய தர்கா இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறான். தர்கா எப்படி மலைக்கு போணுச்சு? சிக்கந்தர் ரெண்டாக பொழந்து கோரிப்பாளையத்தில் பாதியும் திருப்பரங்குன்றம் மலையில் பாதியும் போச்சாங்களா?
அந்த மாதிரி நடைமுறை இல்லையோ? ஏன்னா இப்போ அவங்க ஆடு வெட்டலாம் கோழி வெட்டலான்ற நடைமுறையே புதுசாக இருக்குது. ஒருவேளை இந்த மாதிரி நடைமுறை இருந்திருக்கலாமோ என்னமோன்ற ஒரு கேள்வினால கேட்குறேன்.
அது எனக்கு தெரியல. சிக்கந்தரை ரெண்டாக பொழந்து பாதியை கொண்டு அங்கே போத, பாதியை கொண்டு இங்கே போதன்னு போச்சாங்களா? அது ஏதோ ஒரு கட்டணம் விஜயநகர சாம்ராஜ்யம் நடந்தப்போ வந்துடுச்சு. வந்ததில் சில சட்ட சிக்கல்கள் வந்துச்சு. அந்த சட்ட சிக்கலுக்காக போராடுறாங்க. போராடி போராடி கடைசியாக அன்றிருந்து ஆங்கிலேய அரசாங்கத்தின் உச்சநீதிமன்றமாக கருதப்பட்ட லண்டனில் போய் வாதாடி லண்டன் வந்து ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை அந்த கோர்ட் வெளியிட்டிருக்குது. அந்த ஜட்ஜ்மெண்ட்டை இவங்க ஒழுங்காக படிக்கணும். அந்த ஜட்ஜ்மெண்ட்டில் வந்து எல்லாருக்கும் சமம்னு சொல்லிடுச்சு அப்படின்னு ஒரு மதன் கௌரின்னு ஒரு பைத்தியம் லூசு பைய பேசியிருக்கிறான். எல்லாருக்கும் சமம்னு சொல்லிடுச்சு, எல்லாருக்கும் உரிமை இருக்குன்னு சொல்லிடுச்சு. ஆனால் முட்டா பையில அந்த ஜட்ஜ்மெண்ட்டை போய் படுறா லூசு பையில. இல்லை நீ படிக்கலாம் வேணாம்டா. அந்த ஜட்ஜ்மெண்ட் சம்பந்தமாக சில ஆய்வறிக்கைகளை சில யூடியூபர் வெளியிட்டிருக்காங்க. அவங்க சொன்ன அந்த வீடியோ போய் பாருடா பண்ணாட. அந்த வீடியோவிலே அந்த மொத்த டாக்குமெண்ட்டையும் உள்ளே வச்சிருக்கிறாங்க. எந்தெந்த எந்தெந்த கான்செப்டில் அந்த ஜட்ஜ்மெண்ட் ஆராயப்பட்டதுன்னு. ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்கோம்னா ஒரு பெரிய ஆராய்ச்சியே நடந்திருக்குது. அந்த ஆராய்ச்சியின் அடிப்படையின் விளைவாக அந்த தர்கா இருக்கிற பகுதி தவிர்த்து அங்கே உள்ள விவசாய நிலங்கள், அந்த அந்த கிரிவல பாதையை சுற்றி உள்ள விவசாய நிலங்கள் தவிர்த்து அங்கே உள்ள குடியிருப்புகளை தவிர்த்து மற்ற அத்தனையும் கோயிலுக்கு முருகனுக்கு சொந்தம்னு சொல்லிட்டாங்க.
வகுப்பு வாரியத்துக்கு சொந்தம் இல்லை,
வக்பாரியத்துக்கு எதுவுமே சொந்தம் இல்லை. இவனு தான் வக்பாரியம் இந்தியா பாராளுமன்ற கட்டத்தை வக்பாரியத்தை சொந்தம்னு. நீங்கள் பேசாமல் கொஞ்சம் அமைதியாக இருந்தீங்கன்னா பெரம்பலூரில் உங்கள் நிலத்தை வக்பாரிய சொத்துன்னுவானுங்க, நீங்களும் வக்பாரிய சொத்துன்னுவானுங்க.
என்னையே சதுத்துருவாங்க.
அதுக்காக தான் ஆப்பு வைக்க தான் சட்டம் வருது. அந்த சட்டத்தை தான் திமுக எதுக்கும் அண்ணா திமுக எதுக்கும். விஜய் எதிர்ப்பார், சீமானும் எதிர்ப்பார்.
ஸோ இது இது நடைமுறை. இந்த பிரச்சனை இல்லாமல் தானே இருந்துச்சு. அங்கே உயர் ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் உயர்நீதிமன்றத்துடைய ஜட்ஜ்மெண்ட் படி அங்கே இருக்கிற விளக்குத்தூணில் கார்த்திகை தீபம் ஏற்றலாம்னு நீதிமன்றம் உத்தரவிட்டும் நீங்கள் அரசாங்கம் அதிமுகவோ திமுகவோ அதை செய்யவே இல்லை. இந்துக்கள் அதை எதிர்த்து போராடினாங்களா? ஒரு ஹிந்து அமைப்பு எதிர்த்து போராடிச்சா? bjp எதிர்த்து போராடி இருக்குதா? ஆர்எஸ்எஸ் எதிர்த்து போராடி இருக்குதா? ஹிந்து முன்னணி எதிர்த்து போராடி இருக்குதா? ஏதாச்சும் இந்து மக்கள் கட்சி அதை எதிர்த்து போராடி இருக்குதா? நாங்கள் வந்து விளக்கு ஏற்றணும், அங்கே அது கார்த்திகை தீபம் ஏற்றணும் அப்படின்னு சொல்லி என்னைக்காச்சும் போராட்டத்தை முன்னெடுத்தாங்களா? பெருந்தன்மையோட இதை நம்ம செய்கிறத இஸ்லாமியர்கள் எதுக்குறாங்க, இதை விட்டு கொடுத்து போகணும், இந்துக்கள் விட்டு கொடுத்தானே போகிறான். அவனுக்குள்ள பெருந்தன்மையை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டு அமைதியாக இருந்த திருப்பரங்குன்ற மலையில் ஆட்டை பலியிடுவோன்னு நீங்கள் உள்ளே போனதுனால தான் பிரச்சனையே ஆரம்பிச்சிச்சு. இப்போ குஜராத் கலவரம் சொல்லுவாங்க சார், குஜராத் கலவரத்தை பற்றி பேசுவாங்க ஒழிய அந்த கலவரம் ஏன் ஏற்பட்டுச்சுன்னு ஒரு ரூபாயை பேச மாட்டான். மதச்சார்பினை பேசுகிற ஒரு நக்கின் பையனும் பேச மாட்டான். கோத்ராவில் கரை சேவை பெற்று வந்த பக்தர்களை உயிரோட ரயில் பெட்டியில் வச்சு எரிச்சு கொன்னானுங்க. அந்த ஆக்ஷனுக்கு நடந்த ரியாக்ஷன் தான் அந்த கலவரம். ஏதோ மோடி அமித்ஷாவே நேராக போய் பெட்ரோல் கேனை எடுத்துகிட்டு போய் ஊற்றி கொளுத்த சொன்னது போல ஒரு அவங்கள தீவிரவாதிகளை போய் சித்தரிச்சாங்களா இல்லையா? அதே போல தானே இங்கே நீ முதல்ல ஆட்டையும் கோழியும் அங்கே தூக்கிட்டு போனது யாரு? அதுவும் தடுத்து நிப்பாட்டினது bjp தடுத்து நிப்பாட்டல, ராமசீனிவாசன் சார் தடுத்து நிப்பாட்டல, அர்ஜுன் சம்பத் போய் தடுத்து நிப்பாட்டல, காடேஸ்வரன் ஐயா போய் க தடுத்து நிப்பாட்டல, யாரும் தடுத்து நிப்பாட்டல. தமிழக அரசின் காவல்துறை தடுத்து நிப்பாட்டுச்சு.
இது நாங்கள் இப்போ இருக்க பழக்கம் கிடையாது, இது நாங்கள் வழி வழியாக இதை பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரியான இதெல்லாம் சொல்கிறாங்க.
எந்தெந்த வழி வழியாக இப்போ எந்தெந்த வருஷத்தில் வெட்டியிருக்கீங்க அந்த அதை பற்றி அப்புறம் பேசுவோம்.
பத்திரிகையாளர் மணி கூட இதெல்லாம் சொல்லியிருக்காரு.
இது இது முதல் பிரச்சனையை நீ ஆட்டக்குழியை எடுத்துகிட்டு போனது தான், தடுத்து நிப்பாட்டியாச்சு. தடுத்து நிப்பாட்டின பிறகு ஒரு பீஸ் கமிட்டி போடுறாங்க. அந்த பீஸ் கமிட்டியில் அறநிலையத்துறை ரெக்கார்டு கொடுக்குறாங்க. இங்கே பலியிடும் பழக்கம் இல்லை, நீங்கள் புதுசாக அதை ஆரம்பிக்காதீங்க, பலியிடும் பழக்கம் சிக்கந்தர் சர்க்காவில் கிடையவே கிடையாது, நீங்கள் இங்கே வந்து கந்தூரி விழா நடத்துறதுக்கு மட்டும்தான் உங்களுக்கு அனுமதி, மற்றபடி உங்களுக்கு இந்த கோயிலுக்கும் இந்த இடத்திற்கும் உங்களுக்கு எந்த தொடர்பும் கிடையாது, அப்படிதான் இத்தனை ஆண்டுகளாக நடைமுறையில் இருக்குதுன்னு ஹிந்து சமய அறநிலையத்துறை தமிழ்நாடு அந்த பீஸ் கமிட்டியில் அறிக்கை கொடுத்துருக்குறாங்க. பீஸ் கமிட்டி மீட்டிங் முடிஞ்சதுக்கப்புறம் நவாஸ் கனிங்கிற அயோக்கியன் ஏன் அங்கே போனான்? அப்புறம் ஒரு எம்எல்ஏ, ஒரு மணப்பாறை எம்எல்ஏவும் போயிருக்காரு. ரெண்டு பேரும் ஐயோ ஐஎம்எல்ஏ சேர்ந்தவங்க போய் அங்கே பிரச்சனை பண்ணாங்க. போலீஸ்காரங்க தெளிவாக சொல்கிறாங்க, இல்லைங்க போகக்கூடாது, கறியெல்லாம் எடுத்துகிட்டு போகக்கூடாது, சமைச்சதோ வெட்டினதோ ஃப்ரெஷ்ஷோ எடுத்துகிட்டு போகக்கூடாதுன்றாங்க. அப்புறம் ஒரு இன்ஸ்பெக்டர் வந்து பேசுகிறாரு. பேசி கீசி மலைக்கு போனானுங்க. மலைக்கு போயிட்டு வந்து இவனுங்க தானே ஃபோட்டோ போட்டானுங்க. ஆர்எஸ்எஸ்ஸா ஃபோட்டோ போட்டுச்சு, பிஜேபியா ஃபோட்டோ போட்டுச்சு, இல்லை இந்து முன்னணியா ஃபோட்டோ போட்டுச்சு? யார் ஃபோட்டோ போட்டது? நாங்கள் திருப்பு க சிக்கந்தர் மலையில் க சிக்கன் பிரியாணி சாப்பிட்டோம், மட்டன் பிரியாணி சாப்பிட்டோம்னு ஃபோட்டோவோட வெளியிட்டது யார்? நவாஸ்கனி எம்பியோட ஆதரவாளர்கள்.
கரெக்டா? ஆனால் இந்த நீங்கள் கேட்ட இந்த பத்திரிகையாளர் சீனியர் journalist mani என்ன சொல்கிறான் சொல்கிறாரு, எங்கேயோ ஒரு மலையில் உட்காந்து நவாஸ்கனி வந்து ஒரு பிரியாணியை சாப்பிட்ருக்காரு. அது திருப்பரங்குன்ற மலை தான் நிரூபிக்கலாம் முடியாது. திருப்பரங்குன்ற மலையில தான் சாப்பிட்டதா இவங்கெல்லாம் போர்ட்ரேட் பண்ணாங்க. முட்டா பைய தானே அந்த ஆளு. கிட்டத்தட்ட நாற்பது வருஷம் பத்திரிகைக்காரனா இருக்குல்ல, உனக்கு நியாய தர்மம் நீதி ஏதாச்சும் தெரியுதா? பத்திரிகை தர்மம்னு என்னன்னு தெரியுதா உனக்கு? முட்டை ராஸ்கலாட்டம் உட்காந்துக்கிட்டு ஒரு சேனலில் நீட்டி முழங்கின அந்த ஆங்கர், சார் இவ்வளோ பெரிய கூட்டம் கூடிச்சுன்னு சொல்கிறீங்களே, அந்த கூட்டம் வந்து காசு கொடுத்து கூட்டின கூட்டம் இல்லைன்னா சொல்கிறாரு அந்த மணி. அப்போ அந்த ஆங்கர் கேட்குறான், அப்பன்னா ஒரு மாதமாக திட்டமிட்டு இந்த செயலை செய்கிறதுக்கு முயற்சி பண்ணாங்களா சார்ன்றான். பிரச்சனை ஆரம்பித்து பதினஞ்சாவது நாள் போராட்டம் சார். ஆடு கோழி எடுத்துகிட்டு போகிறாங்க, தடை பண்ணுறாங்க, அமைதி கூட்டம் போடுறாங்க, பீஸ் கமிட்டி போடுறாங்க. பீஸ் கமிட்டி போட்டதுக்கு அப்புறம் நவாஸ்கனி எங்கே போகிறான்? பிரியாணி சாப்பிட்டதா போட்டோவை அவனே அவன் பக்கத்தில் வெளியிடறான் ட்விட்டர் பக்கத்தில். அவன் போனதுனால கடேசன் ஐயா போகிறாங்க, ராஜா சார் போகிறாங்க, சீனிவாசன் சார் போகிறாங்க, எல்லாரும் போகிறாங்க. அவங்க தடுத்து நிப்பாட்டப்படுறாங்க. வேலூர் இப்ராஹிம் போகிறாரு, தடுத்து நிப்பாட்டப்படுறாங்க. எல்லாரையும் தடுத்து நிப்பாட்டுறதுனால மனித மலையின் புனிதம் காக்க போராடுவோம்னு சொல்லி பிப்ரவரி ஜனவரி முப்பதாம் தேதி தான் அறிவிக்கையை கொடுக்குறாங்க. நாலாம் தேதி போராட்டம்னு சொல்லி ஒரு மாதம் முன்னாடியே திட்டம் போட்டாங்கன்னா அந்த ஆங்கர் சொல்கிறான், அவனுக்கு அறிவில்லை, புத்தி இல்லை, மானங்கட்ட பையன், இஸ்லாமியர்கள்ட்ட வாங்கி குடிக்கிறவன் எல்லாம். மதச்சார்பின்னா இந்த மணி பைய மணியெல்லாம் என்ன நினைச்சிருக்க, மதச்சார்பின்னா ஹிந்துக்களுக்கு எதிராக பேசுவது மட்டுமே, ஹிந்துக்களின் புனிதத்தை கெடுப்பது மட்டுமே, ஹிந்து ஆன்மீக நம்பிக்கையை ஒழிப்பது மட்டும்தான் மதச்சார்பின்னு பேசிட்டு இருக்காரு இந்த பத்திரிகையாளர் மணி. அவர்லாம் ஒரு சீனியர் ஜேர்னலிஸ்ட், டைட்டில் வேற போடுறானுவோம். நீ ஜேர்னலிஸ்ட் அல்ல, நீ மனிதனாக இருக்கவே லாயக்கற்ற மனிதன், மனிதனாக வாழவே உனக்கெல்லாம் யோகியதை கிடையாது. எதனால பிரச்சனை வந்துச்சு? நவாஸ்கனி போனது தப்புன்னு நீ பேசுறதுக்கு உனக்கு யோகியதை இருக்கா? நவாஸ்கனி போய் அங்கே பிரியாணி சாப்பிட்ட தப்புன்னு சொல்றதுக்கு உனக்கு யோகியதை இருக்கா? ஏதோ ஒரு மலையில உட்காந்து சாப்பிட்டாரான், அப்புறம் அப்புறம் போட்டோ போட்டான், அவன் தான் போட்டா போட்டான், அதெல்லாம் உனக்கு தெரியாதா? திட்டமிட்டு ஒரு மாதம் முடிய கலவரத்தை உண்டாக்குவது. காப்ப வந்து ஆட்டுக்கோழியை எடுத்துட்டு போனவர் வந்து ஆர்எஸ்எஸ் காரன். ஆடிங்கோழி அங்கே எடுத்துட்டு ஒரு குரூப் ஏறிச்சு இல்லை, அது வந்து இந்து முன்னணி ஆட்களா? இந்து முன்னணி ஆட்களா, எஸ்பிஐ எஸ்டிபிஐ ஆட்களா? அந்த அடிப்படை அறிவு கூட இந்த பத்திரிகையாளர் மணிக்கு இல்லை. அவருக்கு எப்படியா இருந்தாலும் bjp யை குறை சொல்லணும், bjp யை கண்டம் பண்ணணும். ஒன் ஃபார்ட்டி ஃபோர் தடை உத்தரவு போட்டாச்சு. இவ்வளோ இன்டர்வியூ கொடுக்குறான் சார், கிட்டத்தட்ட நாலு இன்டர்வியூ பார்த்துருக்கான் அந்த ஆளோட இன்டர்வியூ. திருப்பரங்குன்றம் வருஷமா இவன் என்ன தான் பேசுகிறான்னு பார்ப்போன்னு. அது நான் நேர்மையாளன், நேர்மையான ஒரு பத்திரிகைக்காரன், திமுக ஆதரவாளராக இருந்தாலும் திமுக செய்யக்கூடிய தவறுகளை பட்டவர்த்தனமாக பேசுகிறவன் அப்படி என்கின்ற அடிப்படையில் இந்த நாலு இன்டர்வியூ பார்க்குறேன். ஒரு இன்டர்வியூனாச்சும் நூற்றி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு போட்ட பிறகு அமைச்சர் மூர்த்தி அண்ணாதுரை பிறந்த நாளுக்கு ஊர்வலம் போனது ஏன், ஏ எப்படி போனார்னு கேட்கறது துப்பு இருக்கா அவனுக்கு? இந்த ஆளுக்கு யோக்கியதை இருக்கா? அந்த ஆளுக்கு புரோஹிந்துத்துவாவாக மாறிடுச்சான் dmk.
அரசு செலவில் முருகன் மாநாடு போட்டாங்களாம், அரசு செலவில் மதுரை ம மருதமலையில் வந்து வேல் வைக்க போகிறாங்களாம். அரசு செலவில் வச்சதா இந்த பத்திரிகையாளர் மணி நிரூபிச்சிட்டாருன்னா, பத்திரிகையாளர் மணி முருகன் மாநாடை வந்து அரசு செலவில் செஞ்சாங்கன்னு இந்த மணி நிரூபிச்சிட்டாருன்னா நீ மணி என்ன சொல்கிறான்னு நான் கேட்குறேன். நிரூபிக்க முடியுமா மணியால்? ஒவ்வொரு கோயில் நிதியை எடுத்து ஒவ்வொரு கோயிலில் உண்டியல் பக்தர்கள் போட்ட காணிக்கையை திருடி முருகன் மாநாடு நடத்துனாங்க. கணக்கு வழக்குகளை கொடுக்க சொல்லுங்க, சேகர் பாபா வெள்ளை அறிக்கை கொடுக்க சொல்லுங்க, அரசாங்கம் இவ்வளோ பணம் கொடுத்து நடத்துச்சுன்னு. எந்த கோயில் கும்பாபிஷேகம் கூட நான் அறநிலையத்துறை காசு எடுத்து பண்ணுறதில்லை சார். அறநிலையத்துறை கமிஷனர் ஒருத்தருக்கு கமிஷனர் ஃபண்டுன்னு ஒன்று ஒவ்வொரு கோயிலேருந்து நிதி வாங்கிட்டு இருக்கானுங்க. அந்த நிதி யாருக்கு? பதினாறு பர்சன்ட் ஏற்கனவே நீ வாங்கிடுற. கோயிலை நிர்வாகம் பண்ணுவதற்கும் கோயிலை ஆடிட்டிங் பண்ணுவதற்கும் பதினாறு சதவீதம் நிதி வாங்கிடுற, கோயிலேருந்து திருடிக்கிற. ஆனால் ஆடிட்டிங் பண்ணுறதில்ல. இன்டர்னல் ஆடிட்டிங் கிடையாது, எக்ஸ்டர்னல் ஆடிட்டிங் கிடையாது. கோபுரத்தை மறித்து திருவண்ணாமலையில் ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் கட்ட போகிறேன்னு கிளம்புற. இதெல்லாம் ஆன்மீகத்துக்கு உட்பட்ட விஷயமா? இது ரமேஷ் சார், டிஆர் ரமேஷ் சார்ட்ட உட்காந்து இந்த மணியை பேச சொல்லணும். இந்த இந்து மதத்துக்கு எதிராகவும் இந்து ஆலயங்களுக்கு எதிராகவும் இந்த அரசாங்கம் எப்படிலாம் செயல்படுதுன்னு ஸ்ரீ ஸ்ரீரங்கம் ரங்கராஜன் ஐயா கிட்டையும் டிஆர் ரமேஷ்கிட்டையும் இந்த பத்திரிகையாளர் மணி உட்காந்து பேசணும். எவ்வளவு அநியாயத்தை இந்து சமய அறநிலையத்துறை என்ற போர்வையை போற்றிக் கொண்டு எவ்வளவு அநியாயங்களையும் அட்டூழியங்களையும் ஹிந்து மதத்தை அழிப்பதற்காகவும் ஹிந்து தர்மத்தை ஒழிப்பதற்காகவும் ஹிந்து மத சடங்குகளை வேறறுப்பதற்காகவும் ஹிந்து ஆன்மீக நம்பிக்கைகளை புதை தோண்டி புதைப்பதற்காகவும் இந்து ஆலயங்களை நாசமாக்குவதற்காகவும் எவ்வளவு வேலையை இந்த திமுக அரசாங்கம் செஞ்சுக்கிட்டு இருக்குன்னு அவங்க ரெண்டு பேரும் டேட்டா வைஸா ஆதாரப்பூர்வமாக கொடுக்க தயாராக இருக்காங்க. மணி கேட்க தயாராக இருக்காரா? புரோ ஹிந்துத்துவாவான் திமுக. மானங்கட்ட மணி தானே இருந்தாலும், வெக்கங்கட்ட மணி தானே, ரோசக்கட்ட மணி தானே. இதுக்கு பேச திங்க அவர் சோறு திங்கிறத தவிர. நவாஸ்கனி ஏன் போனாங்க? நவாஸ்கனிக்கு அதுக்கு எங்கே சம்பந்தம்? அந்த மணப்பாறை எம்எல்ஏக்கு எங்கே என்ன சம்பந்தம்? மணப்பாறையிலேருந்து ஸ்கூலில் வந்து கரஸ்பாண்டன்ட் நாலு பொண்ணுகளை கற்பழிச்சிட்டான், அதுக்கு போனா இருந்தாலும் அதை கேள்வி கேட்டான் இருந்தாலும் திருப்பரங்குன்றத்துக்கு வரான். மத மோதலை உருவாக்கணும் திட்டமிட்டதே திமுக. மத மோதலை உருவாக்க வேண்டும் என்பதற்காக திட்டமிட்டு நவாஸ்கனியை அங்கு அனுப்பி வச்சதே திமுக. மத மோதலை உண்டாக்க வேண்டும் என்பதற்காக நவாஸ்கனி அங்கே பிரியாணி சாப்பிட வச்சது திமுக. நான் குற்றம் சாட்டுறேன். நீ மறு. அங்கே திருப்பரங்குன்றம் மலையில தான் நான் சாப்பிட்டேன்னு அவன் எப்படி ட்வீட் பண்ணான், அவன் எப்படி சமூக ஊடகங்களை போஸ்ட் போட்டான். அதுக்கப்புறம் தானே பிரச்சனை தீவிரமானுச்சு. இதை பேச துப்பு கட்ட வெக்கம் கட்ட மானம் கட்ட பத்திரிக்கையாளர் மணி இனி யூடியூப்ல வந்து அளக்கெல்லாம் கூடாது. அவனுக்கு நேர்மை இல்லை, அவன் நீ உண்மையாக செயல்படலை, அவன் இந்த மக்களை மடைமாற்ற முயற்சிக்கிறான், அவன் இந்து மக்களை கேவலப்படுத்த நினைக்கிறான். ஹிந்து மதத்தை அழிப்பதும் ஒழிப்பதும் ஹிந்து இயக்கங்களை வேறறுக்க பேசுவதும் தான் இங்கு மதச்சார்பின்மை என்ற கொற்றை கோரிக்கையுடன் இந்த அயோக்கிய மணி செயல்படுகிறார். அவர் பத்திரிகையாளர் மணி இல்லை, அயோக்கிய மணி.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரத மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.